வணக்கம் நண்பர்களே. இந்தியாவினுடைய தொழில்துறை வளர்ச்சி பொருளாதார இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முப்பத்தெட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர். இதை குறித்து தொழில் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து என்னுடைய சேனலில் பல வீடியோக்களாக வெளியிட்டு வருகிறேன். இதை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்க, பார்த்தா வீடியோக்கள் வந்து சேரும். ஆனால் இந்த வீடியோவில் தொழில், பணம், வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி என்று பல்நோ பல்நோக்கு வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் ஒரு நாளையில் எத்தனை முறை முழு தாக்குதலுக்கு அவனுடைய மன அமைப்பு முழு தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுகிறது, உருக்குலைந்து போகும் அளவுக்கு செய்திகள் வந்து சேர்கிறது. ஏனென்றால் நாம் எத்தனையோ பெரிய திட்டங்களை தீட்டுகிறோம். மன உறுதிமிக்க செயலாக்கம் செயலூக்கம் பெற்ற மனிதர்கள், மனித வளம் மட்டும்தான் இந்த முன்னேற்றங்களை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு முறை எத்தனை ஒரு நாள் மன்னிக்கிறோம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை தாக்குதலுக்குள்ளாகிறான்? உடல் ரீதியாக அல்ல, உளவியல் ரீதியான தாக்குதல்கள். அவைகள் என்ன? அது என்ன உளவியல் ரீதியான தாக்குதல்கள்? ஒவ்வொரு நாளும் அவன் எதை நோக்கி செலுத்தப்படுகிறானோ, எதை நோக்கி அவன் செல்ல வேண்டும் என்று பாதை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ, அன்றாட உழைப்பு, உழைப்பு சார்ந்த ஊதியம் என்று இருக்கிறதோ, இதையெல்லாம் கடந்து சமூகம், கலாச்சாரம், இந்த கன்சியூமரிசம் வேறு விதமான தாக்குதல்களை நடத்தி மனித வளத்தை, அவன் மன ஊக்கத்தை குறைக்கிறது என்பதுதான் என்னுடைய எளிமையான ஒரு கருத்து. ஒரு நாளைக்கு எத்தனை முறை அவன் தாக்குதலுக்குள்ளாகிறான்? ஒவ்வொரு முறையும் தாக்குதலுக்குள்ளாகி நொறுங்கி கீழே விழுந்து திரும்ப ரீஅசம்பிள் பண்ணுறது. இதுதான் இந்த வீடியோடைய ஹெட்டிங்காகவே வச்சிருக்கிறேன், ரீஅசம்பிளிங் the human efforts. ஒரு நாளைக்கு எத்தனை முறை அவன் தாக்குதலுக்குள்ளாகிறான்? இந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கும் அந்த எனர்ஜி என்ன, அந்த சக்தி என்ன, அது எந்த இடங்கள், எதை எவையெல்லாம் ஒரு ஒரு சாதாரண மனிதனை இந்த தேசத்தில் உளவியல் ரீதியான தாக்குதல்களை நடத்துகிறது. உடல் ரீதியாக அவன் மற்ற நாடுகளிடமிருந்து தாக்குதல்களை காப்பாற்றுவதற்கு இராணுவம் இருக்கிறது, எல்லையில் முப்படைகளும் இருக்கிறது. வான்வெளி தாக்குதல், கடல்வெளி தாக்குதல், நிலவெளி தாக்குதல் என்று எல்லாவற்றையும் எதிர்கொள்ள. ஆனால் ஒரு மனிதன் உளவியல் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் பொழுது, ஒரு தேசத்தினுடைய குடிமகன் உளவியல் தாக்குதலை எதிர்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நாளும் நொறுங்கி திரும்ப ரீஅசம்பிள் ஆகணும். இது எல்லாத்துக்கும் நடக்கும் நான் சொல்லலை. ஆனால் பெரும்பான்மையாக தாக்குதலுக்குள்ளாக்கிறார்கள். அவர்கள் ஒழுக்கம் தவறி அவர்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகள், இதையெல்லாம் தர்மம், இதையெல்லாம் எத்திக்கல் என்று இந்த தேசம் போதித்திருக்கிறதோ அதிலிருந்து அவன் நழுவி போவதற்கு, பிறழ்ந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை செய்வது யார் அல்லது எந்த சக்தி? இதை நீக்காமல் நீங்கள் பாசிட்டிவ், அதாவது நேர்மறை சக்திகளை கொண்டு எப்படியெல்லாம் தேசத்தின் பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே ஒழிய, இதற்கு மாற்று சிந்தனை உடையவர்களால் இவர்கள் உளவியல் தாக்குதல் ஏற்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் கன்வின்ஸ் ஆகிறாங்க.
சம்மதிக்கிறார்கள், தவறு செய்ய சம்மதிக்கிறார்கள். அதை குறித்து நிறைய என்னுடைய சேனலில் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். தங்கள் சொந்த சம்பந்தங்களை சம்பந்தங்களை சம்மதங்களை கொண்டே தவறு செய்கிறார்கள். இதிலிருந்து, இந்த தவறு செய்யும் கவர்ச்சியிலிருந்து விடுபடுவது எப்படி? இது ஒரு பெரிய மனநலம் சார்ந்த ஒரு விஷயம். இதற்கு நிறைய பயிற்சி பெற்ற மனநல மருத்துவர்கள் இருக்கு. நான் மருத்துவர்கள் என்றால் உடனே நோயாளிகள் நோயாளிகளா நாங்கள் என்று கேள்வி கேட்டு விடுவார்கள். மன ஆலோசனை, மனநல மருத்துவர்கள் தேவை. எப்படி இந்திய தொழில் கட்டமைப்பிற்கு இதெல்லாம் தேவை, உள்கட்டமைப்பு தேவை, எனர்ஜி தேவை, லேபர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னெல்லாம் தேவைன்னு நம்ம க நம்ம கண்டறிகிறோமோ அதுபோல் மன நலம் காக்கும் மருத்துவர்கள் தேவை. இவர்களுடைய ப ஆதரவும் இவர்களுடைய அர்ப்பணிப்பும் இல்லாமல் இந்த தேசம் ஒரு பெரிய பொருளாதார கட்டமைப்பை எட்டிவிட இயலாது என்பது என்னுடைய கருத்து. ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த தாக்குதலுக்குள்ளாகிறார்கள், எதெல்லாம் தாக்குகிறது? உதாரணமாக ஒருவர் ஒரு இருசக்கர வாகனத்தில் அலுவலகம் செல்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர் வயதுள்ள மனிதன் ஒரு காரில் ஆஃபீஸ் போகிறார், தன்னுடைய மனைவியோடோ அல்லது கொலிக்கோடோ போகிறார். ஒரு போக்குவரத்து சிக்னலில் நிற்கும்போது, போக்குவரத்து விளக்கில் எரியும் நிற்கும் பொழுது இவர் எங்கே தாக்குதல் உள்ளாவர்னா, இவர் வயசு தான் நமக்காகுது, அல்லது இவரை விட குறைவான வயது கூட அவருக்கு இருக்கலாம். ஆனால் அவர் காரில் செல்கிறார், நான் இருசக்கர வாகனத்தில் செய்கிறேன், என்ன செய்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் உருவாகும். நம்ம என்ன உழைச்சு என்ன பிரயோஜனம், கம்பெனி தானே முன்னேறுது, நாம முன்னேறலையே அப்படின்னு. இந்த இடத்துல கம்யூனிசம் உள்ள வந்துடக்கூடாது. ஏன்னா கம்யூனிசம் இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் வேறு, கம்யூனிசம் நல்லது, ஆனால் இப்போது இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அதை அவ்வளோ எளிதாக கடைபிடிப்பதில்லை. இந்த இடத்தை எப்படி வைத்துக் கொள்வோம்? இதுதான் ஒரு மன முதலில் ஏற்படும் மன தாக்குதல். ஆனால் இதையே உளவியல் தாக்குதலையே கொண்டு அவர் செல்வாரா? இல்லை. இது அவர் அவருடைய தனி திறனை பொறுத்தது. அவருக்கு ஏதோ கிடைக்குது, நம்ம பார்ப்போம், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போகிறது வேற. ஆனால் இதையே மனதில் ஏற்றிக்கொண்டு இதை எப்படியெல்லாம் நாம் அச்சீவ் பண்ண முடியும், அவர் மாதிரி கார் வாங்கினா என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து இந்த நெருக்கடிகள் இவரை பிறர் வாழ்க்கைக்கு எடுத்து செல்லும் வாய்ப்புகள் மிக அதிகம். எங்கு மிக கவனமாக இவர் உண்மையாக உழைத்து இவருடைய விசுவாசமான அர்ப்பணிப்பான உழைப்பினை அந்த நிறுவனம் மதிக்காமல் போனால் நிச்சயமாக இவர் பாதிக்கப்படுவார். ஒவ்வொரு நாளும் ரீஅசம்பிளிங் நடக்கிறது. இந்த மனிதன் தன்னைத்தானே ரீஅசம்பிள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறான். மீண்டும் மீண்டும் இவன் தன்னை எதுவாக ஆக நினைக்கிறானோ அந்த உருவத்தை பண்ணி வச்சிருப்பான், அதை திரும்ப திரும்ப உருவாக்க நினைப்பான், உருவாக்க முயல வேண்டும். அந்த இடத்தில் தான் அவன் இருக்கிறான்.
இது நான் பொதுவான வாழ்க்கை அனுபவத்தில் சொல்கிறேன். ஆனால் இதற்கு உளவியல் ரீதியான காரணங்கள், உளவியல் மருத்துவர்கள் வேறு விதமான காரணங்கள் அல்லது இன்னும் சிறந்த மருத்துவ முறைகளோடு கூட சொல்லலாம். அவர்களுடைய உதவி தேவை. இது போன்ற வீடியோக்கள் நம்ம இதில் நிறைய வேலை வருது. சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.